இவங்க மூணு பேரு பூசாரி, பெருமாள் பூசாரி, தலைவர், மூணு பேரை வச்சுட்டு யாத்திரா தான். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே. ஓம் சிவாய நமः. மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் அத்ய பூர்வோக்த ஏவங்குண சகல ஷட்குண விசேஷேண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் அஸ்யாயாம் மங்கள ஷஷ்ட்யாயாம் உபரி சப்தம்யாயாம் சுபதிதௌ அஸ்யாஹ தேவதேவஸ்ய மகாதேவஸ்ய அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகஸ்யாஹ பரிவார தேவதாவிகித ஆண்டெய்வ சுவாமினஹ ஆலய மகா கும்பாபிஷேக சமயே கடம் யாகாலயேது விமான சமீப மூலாலய பிரவேசகாலே திதிவார நக்ஷத்திர யோககரண கன்யைஹி யோஜனஹ தத்தோஷ பரிகாரார்த்த சித்தியர்த்தம் ஆதித்யாதி நவக்கிரக தேவதா ஆனுகூல்யதாः சித்தியர்த்தம் கிரக பிரீத்தியர்த்தம் லக்னதோஷ நிவாரணார்த்த சித்தியர்த்தம் சகல பஞ்சகதோஷ நிவாரணார்த்த சித்தியர்த்தம் லோகக்ஷேமார்த்தம் கிராமக்ஷேமார்த்தம் தேவ சாநித்திய அபிவிருத்திகர சித்தியர்த்தம் அஸ்யாஹ ஸ்ரீ அனுதெய்வ சுவாமினः ஜடம் யாகாலயாதி விமானமூலாலய சமீப பிரவேசகாலே ஹிரண்யதானம் யாத்ராதானம் ச கரிஷ்யே. அக்ஷதானத்ததோ நிரிஸ்யா அவோபஸ்பிரஸ்யா. அப்புறம் அப்படியே கீழே போட்டுருங்க. தீர்த்தம் கொடுப்பாங்க, தீர்த்தம் வாங்கி கையை தொடச்சிக்கிறங்க. ஆனா ஒரு 100 ரூபா மட்டும் கொடுங்க. ஊர் பொது காசுல கொடுங்க. சில்லறை மாத்தி. சரி, அதில் வைங்க. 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 தட்டுல வைங்க. இதை தீர்த்தத்தை வாங்கி கையை தொடங்க. தீர்த்தத்தை வாங்கி கையை தொடங்க. கையை தொடங்க. ஓம் ஹிரண்ய ஹிரண்ய கர்ப்ப கர்ப்பஸ்தம் ஹேம, இதை கையில பிடிங்க. ஹேம பீஜம் விபாவசுகு அனந்த புண்ணியபலதம் அதச்சாந்திம் பிரயச்ச மே. நானா கோத்ரேபியः பிராமணேபியः தேபியஸ்தேபியः சம்பிரதது. ஓம் தத்சது.
காம்போலியா தண்ணியை கீழே விடுங்க. ஊத்துங்க, தண்ணியை மட்டும் விடுங்க. இந்தாங்க, இதை கையில வச்சுக்கோங்க.
மாமா முன்னாடி கூப்பிடுங்க, மாமா முன்னாடி கூப்பிடுங்க.
வாங்க சரியாதான். யாத்ராதான திவ்யமகம் பிரததே ஓம் தத்சதே சர்வாபீஷ்ட பல சித்திரஸ்து. ஐயா வாத்தியம் வாசிக்கலாம். கொஞ்சம் எல்லாரும் பின்னாடி போய்க்கிறணும், கொஞ்சம் பின்னாடி போய்க்கிறேன். தர்ப எங்க வச்சிருக்க? தர்ப நான் பாத்துக்கிறேன். அண்ணா கொஞ்சம் இன்னும் ஒரு அரை அடி பின்னாடி போய்க்கிறேன். பின்னாடி வடக்க பார்த்துருங்க. யாகசாலையை சுத்திட்டு அப்படி சுத்தி வந்து கோயில் வாசல். நாலு கும்பத்துல இருந்து எடுத்துட்டு வா. விமான தட்டு, விமான தட்டு தம்பி, விமான தட்டு எடு, டேய், விமான தட்டு. இந்த தட்டை ஒரு ஆள் கையில வச்சுக்கணும். இந்த தட்டை மேல கொண்டு வர்றது கோபுரத்துக்கு.
கோயில் கூட தட்டு.
தூவக்கால் இங்க, தூவக்கால், தூவக்கால். நாளைக்கு வச்சுக்கலாம், நாளைக்கு வச்சுக்கலாம். கொலவ கொலவ போடுங்க. அதான் நான் பாக்குறேன், நீ இரு. அந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா அப்படியே நின்னுக்கணும், நான் பாத்துப்பேன். எது மூலஸ்தானம்? எது மூலஸ்தானம்? எது?
சின்ன குழந்தைகளை வச்சுட்டு கூட்டம் நெரிசலுக்குள்ள போவாங்க. கும்பத்துல தண்ணி ஊத்துனோம்னா எல்லாரும் வந்து தண்ணி தெளிப்பாங்க. ஒரே இடத்துல கூட வேணும். யாருக்கெல்லாம் கூட்ட நெரிசலை ஏற்படுத்த வேணாம். அனைவரும் மூலையில வந்து தண்ணி தெளிக்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஒரே இடத்துல கூட வேணாம். மகளிர்கள், குழந்தைகள், வேற யாரும்
புடி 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 புடிங்க புடிங்க. இடுப்புல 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 புடி, இடுப்புல புடி. பஞ்சமாத்திரத்தை பஞ்சமாத்திரத்தை.
ஊர் பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நமது
பின்னாடி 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 பின்னாடி
மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த கும்பாபிஷேக விழாவில் நமது ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் ஆலயத்தில் கோபுரத்தில் ஏறக்கூடிய நமது கோவில் பூசாரி கருப்புசாமி அவர்களும், அதற்கடுத்ததாக
இதெல்லாம் கீழே வை, நம்ம இதுல மணி எல்லாம் எடுத்துக்கோ.
ஸ்ரீ பூசாரி ஓ செல்வம் அவர்களும் மற்றும் முத்துவயல் வடக்கு தெரு தொடர்ந்து பண்பாட்டு கழகத்தின் தலைவர் க.
விமானம்
விஜயகுமார் அவர்களும் இந்த மூவரும் மேலும் அர்ச்சகரும் அந்த கோபுரத்தின் மேல் ஏறுவார்கள்.
தேங்காய் தேங்காய் தட்டு, தேங்காய் தட்டு யார்கிட்ட இருக்கு?
கோபுரத்தின் அலங்காரத்தையும் சாரத்தின் அலங்காரத்தையும் மற்ற நபர்கள் ஒத்துழைக்குமாறு உங்களை நிர்வாகத்தின் சார்பாக
வேண்டாம், இது வேண்டாம். அவர் சாமி ஆடுவாரா தட்டை வேற யாருக்கு மாத்திக்கிறங்க. சாமி ஆடுவாரா தட்டை வேற யாருக்கு மாத்துங்க. ஐயா நீங்க முன்னாடி வாங்க. முன்னாடி போங்க, முன்னாடி போங்க.
மேலும் இளைஞர்கள் பெரியவர்கள் தங்களது நகைகளையும் மற்ற பொருட்களையும் பாதுகாப்பான முறையில் பாதுகாத்துக் கொள்ளுமாறு நமது காவல்துறையினர் அறிவிக்கப்படுகின்றார்கள். மேலும் மேலும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஊர் பொதுமக்கள் தங்களது பொருட்களை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுமாறு நமது சந்திரக்குடி காவல்துறை சார்பாய்ப்பாளர் மூலமாக தெரியப்படுத்தப்படுகிறது என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரா நேரா தேங்காய் கொண்டாங்க. நேரா நேரா. ஆள அந்த பக்கம் தள்ளுகையா, ஒரு ஆள் புடிங்க. கிராமத்தார என்னதான் பண்றீங்க? தள்ளி நிப்பாட்டுங்க, இடிக்கிறாருல. ஒரு ஆள் தேங்காய் உடைங்க, தேங்காய் உடைங்க, கண்ணுல உடைங்க.
தள்ளு, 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 தள்ளு. கோயில் வாசல், கோயில் வாசல்.
பொறுமையா அளிக்கிறார்.
அந்த வாசல்ல வர வேண்டியதானடா. இந்த தேங்காய் ஏதாவது ஒரு செவுத்துல அடிங்க, செவுத்துல அடிங்க தேங்காய். சூடத்தை ஏத்துங்க, சூடத்தை ஏத்துங்க. உள்ள விளக்கு இருந்தா ஏத்திட்டு வாங்க. அடி, அடி, செவுத்துல அடிங்க, செவுத்துல அடிங்க. அந்த பக்கம் ஏதாவது செவுத்துல அடிங்க, செவுத்துல அடிங்கண்ணே. இது மேல போகணும்.
கீழே போடுங்க,
கீழே போடுங்க.
கீழே போடுவாங்க.
இப்ப கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னாதான் பூஜை. கும்பாபிஷேகம் நடக்காது. என்னோட கேள்விக்கு பூரா பதில் வந்த பிறகுதான் கும்பாபிஷேகம். ஐந்தோர் கரத்தனை யானை முகத்தனை எந்தென் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. எப்ப அப்படி நிக்கலாமா? மைக் அந்த பக்கம் இருக்குமா? அது
சிறப்பான முறையில் அங்கே கருடன் வந்து கொண்டிருக்கின்றார். அங்கே மிக அற்புதமாகவும் அருமையாகவும் அங்கே வலம் சுற்றி வருகின்றார்.
நமது ஆலய மகா கும்பாபிஷேகத்திற்கு அனுமதி அளிக்கும் விதமாக கருட பகவான் மேலே வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
தர்மமுனீஸ்வரர் ஆலயத்தின் கும்பாபிஷேக விழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனை
ஆலயத்தின் தெற்கு பாகத்திலே கருட பகவான் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
பகவான் மிக மகிழ்ச்சியாகவும்
ஓம் ஹ்ரீம் ஆதார சக்தயே நமः. ஓம் ஹாம் அனந்தாசனாய நமः. ஓம் ஹாம் சிம்மாசனாய நமः. ஓம் சாம் யோகாசனாய நமः. ஓம் சாம் பத்மாசனாய நமः. ஓம் சாம் விமலாசனாய நமः. சாம் சௌம் கமலவதனகட்கம் கார்த்திகேயம் தத்புருஷாய வித்மஹே மகா சேனாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். ஆண்டேவம் சுவாமினே நமः. மூலேன ஆவாக்கிய மாவாகன ஸ்தாபன சன்னிதான திக்பந்தன அவகுண்டன தேவோதானத்திர்ஹிருதः நமஸ்கார சண்முகி முத்ராம் தர்சியா வாக்கியாயமனாத்யா சர்வதாரிகிரம் பூஜ்யே. ஓம் சௌம் சௌம் சுப்பிரமணியாய சக்திஹஸ்தாய ரிக்யஜோர்ஜாமதர்வணாய அசுரகுலமர்தனாய யோகாய யோகாதிபதயே சாந்தாய சாந்தரூபிணே சிவாய சிவானந்தனாய சக்திப்பிரியாய சர்வஜ நமः. அநேகோடி பிரார்த்தனா சமர்ப்பயாமி.
மிக மகிழ்ச்சியாக அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் ஆலயத்தின் கும்பாபிஷேக
ஓம் சகஸ்ரசீரிஷா புருஷः சகஸ்ராட்ச சகஸ்ரபாத் தபோ விஸ்வதோ வృత్வா மத்தியதிஷ்டதார்ப்பணம் புருஷே வேதம் சர்வம் யத்பூதம் யஸ்ய பவ்யம்
பொதுமக்கள் மற்ற நபர்கள் யாரும்
ஏதாவானஸ்ய மகிமாதோ யாதுஷ்ட புருஷமாபாதோபோஷ்ட விஸ்வா
உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றோம்.
பாதோ
கிராம பொதுமக்கள்
தேவாய
50 வருடங்களாக
அனம் யஜ்ஞம்
இருக்கக்கூடிய நபர்கள் அனைவரும் மிக பாராட்டக்கூடிய அளவில் இந்த கும்பாபிஷேகம் சிறப்பான ஒத்துழைப்பு நல்கிக் கொண்டிருக்கின்றார். இது
தேவி ஸ்ரீராம பூர்வரேணம் விரூபாட்சம் விஸ்வரூபாய வை நமோ நமः. ஆலயத்தின் மேற்கு பாகத்தில் கருடம் வலம் கொண்டிருக்கின்றார். தற்போது மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றுள்ளது.
ஓம்
தலை கூட போடுங்க.
ஓம் கருடாய நமக.
தலை கூட போடுங்க.
ஓம் ஓம் கருடாய நமக.
ஓம் சத்யோ ஜாலம் ஜாலாய
ஓம் கருடாய நமக. ஓம் கருடாய நமக.
பவாய நமः
ஓம் கருடாய நமக. ஓம் கருடாய நமக.
ருத்ராய நமः காலாய நமः
ஓம் தர்மமுனீஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ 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 தர்மமுனீஸ்வராய நமக. ஓம் கருடாய நமக. ஓம் ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர்.
ஐயா அளவு சொல்ல ஒரு நிமிஷம் இருங்க ஐயா.
நீரானது அனைவருக்கும் தெளிக்குமாறு
ஐயா அளவு சொல்றவங்க ஒரு நிமிஷம் இருங்க.
அனைத்து
மேல கும்பாபிஷேகம் ஆயிடுச்சு. மேல பூஜை பண்ணிட்டு தீபாவளி பார்த்து எல்லாருமே தீர்த்தம் தெளிப்பாங்க.
அநேகமா நல்லா
ஒரு நிமிஷம் பொறுமையா இருந்து தீர்த்தம் வாங்கிருங்க.
தொட்டு நல்லா அடிக்கப்பா. தண்ணீர்
எங்க இருந்து பேசுறாரு?
தண்ணீர் தெளிப்பார்கள், கொஞ்சம் பொறுமையா இருங்கள். தண்ணீர் தெளிப்பார்கள் என்று நமது மிக சிறப்பான முறையில் தெளிப்பார்கள். அங்கே ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் ஆலயத்தின் வாசலில் மிக சிறப்பான முறையில் இந்த தரிசனமானது கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. அனைவரும் அதை பெருமாறுரை நிர்வாகத்தின் சார்பாக நமது முத்துவயல் கிராமத்தின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கும்பாபிஷேக விழாவை நமது கருடபகவான் மிக அற்புதமாக அருமையாக நேர்த்தியாக வந்து நமக்கெல்லாம் தரிசனம் செம்பு செம்பு கீழே இருந்தால் அதை எடுத்துக் கொடுக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
நமோ ஹிரண்யவாகவே ஹிரண்யவருணாய ஹிரண்யரூபாய அமராவதி அம்மாவதே பசுபதயே நமோ நமः.
செம்பு கீழே இருக்கு. செம்பு அண்ணே, செம்பு செம்பு கீழே
மேலே தீபாராதனை நடைபெறுகின்றது. எல்லாம் நல்லா புடவை போடுங்க, சரளவாத்தியம். ஓம் ஜடாதராய வித்மகே தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ஆதிதேவம் பிரச்சோதயாத்.
செம்பாலும் சங்கியாலும்
ஆதிதேவம் சுவாமி பிரச்சோதயாத்.
வேப்ப ஓலை எடுத்து கொடுங்க. வேப்ப ஓலை செம்பு வேப்ப ஓலை கொடுங்க.
திவ்யமங்கள கற்பூர
வேப்ப ஓலை எடுத்து கொடுங்க. வேப்ப ஓலையை உடைச்சு கொஞ்சம் கொடுங்க. எல்லாரும் தொழிக்கிட்டு
யோகிராம் பிரம்மணோ
அனைவருக்கும் ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் ஆலயத்தின் தரிசனமானது கிடைக்கப்பட வேண்டும். இது எங்க முத்துவயல் கிராமத்திற்கு கிடைத்த ஒரு புனிதமான நாள் என்று முத்துவயல் கிராம மக்களை பெரும் வியப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் எங்களை பார்த்துக் கொண்டிருக்கின்றனர்கள். ஆகவே இது முத்துவயல் கிராமத்திற்கு கிடைத்த பெருமையும் மகிழ்ச்சியும் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த தரிசனமானது கிடைக்கப்பெற மிக சிறப்பான முறையில் காத்துக் கொண்டிருந்தார்கள். இதை மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதை நிர்வாகத்தின் சார்பாக தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நீங்க எதுக்காக என்ன தேடி வந்தீங்களோ அந்த விஷயம் நடந்தாச்சு. சாமி அனுப்புறாரு. நம்ம குல தெய்வம் இது இருளப்பரா.
எங்க இருந்து பேசுறானே தெரியலையே.
ஆமா,
கொஞ்சம் இருங்க.
தீர்த்தம் எல்லாருக்குமே தெளிக்கலாம். தாராளமாக தீர்த்தம் தெளிச்சு விடுங்க.
தீர்த்தத்தை மிக சிறப்பான முறையில் அவருடன் காத்துக் கொண்டிருக்கின்ற பொதுமக்கள் அனைவருக்கும் தெளிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தீர்த்தத்தை அனைத்து பொதுமக்களுக்கு மிக சிறப்பான முறையில் தெளிக்குமாறு தெரியுமா? எல்லா மக்களும் தெரியும். தரிசனமான
தீர்த்தம் வாங்கினாங்க நடந்து இருக்கா, பின்னாடி உள்ளவங்க கொஞ்சம் முன்னாடி வரட்டும்.
அனைத்து மக்களும் தெளித்து தரிசனத்தை கிடைக்க பெறுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். நான்கு புறமும்
சிவாச்சாரிய பெருமக்கள் தர்மமுனீஸ்வரர் அருகில் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
மிக சிறப்பான முறையில் தெளிக்குமாறு
சிவாச்சாரிய பெருமக்கள், ஆலய நிர்வாகத்தர்கள், காப்புகடிகள் ஐயனர்கள் தர்மமுனீஸ்வரர் சன்னதிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த அனௌன்ஸ் பண்றத கொஞ்சம் பாருங்கப்பா. ஐயர் மிக சிறப்பான முறையில் ஒத்துழைப்பு நல்கி இந்த கும்பாபிஷேக விழாவிற்கு ஒத்துழைப்பு நல்கிய முத்துவயல் கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் சுற்று வட்டார கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் வெளியூரில் இருந்து வந்து மிக சிறப்பான முறையில் தரிசனம் செய்து கொண்டிருக்கின்ற எங்கள் ஐயாவின் அருள் கிடைக்கப்படுகின்ற அனைவருக்கும் எங்கள் நிர்வாகத்தின் முத்துவயல் கிராமத்தின் சார்பாக கோடான கோடி நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வு பொழுது பெண்கள் அனைவரும் கவனமாகவும் தங்களது பொருள்களை
இந்த இருக்கட்டும். வண்டி சாவி பரிவார அபிஷேகம் முடிஞ்சாலும் அப்படியே தீபாவளி பார்த்துட்டு மகா கும்பாபிஷேகமான நடைபெறுகின்றது. நல்லா கொடை போடணும், கொடை போடுங்க. ஓம் சகஸ்ரசீரிஷா புருஷா சகஸ்ராட்ச சகஸ்ரபாதே சபூமிம் விஸ்வதோ விருத்வா அத்யதிஷ்டத்ததாங்குலம் புரயே வேதகம் சர்வம் மகா யத்பூதம் யச்ச பவ்யம் மகா உதாவதத்வசேஷானः யதன்னேனாதிரோஹதி ஏதாவானஸ்ய மகிமாதோ யாயாகுச்ச பூருஷः பாதோஸ்ய விஸ்வாபூதானி கந்தத்வாராம் துராதர்ஷாம். அடுத்து சந்தனம் வாங்கி வையும். கந்தத்வாராம் துராதர்ஷாம் நித்யபுஷ்டாங்கரீணீம் ஈஸ்வரீகும் சர்வபூதானாம் தாமிவோபக்வயே ஸ்ரீயம் சப்தமிவ திதௌ நாபுணந்தோ யத்ர ராமணத வாஜமக்ருதா. அணைச்சுக்கிறங்க. அப்படியே அடுத்து நம்ம ஆகம முறை பிரகாரம் தான் இன்னைக்கு.
நீங்க எப்படி
ஆ ஆ என் பக்கத்துல வாங்க அண்ணே, எல்லாரும் பாக்குற மாதிரி நிற்கிறாங்க. இது என்ன சாமி இங்க அடுத்து? அடுத்ததாக 16 பிள்ளை காளியம்மன் மகா கும்பாய் நடைபெறுகின்றது. கொலா போடுங்க. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. 16 பிள்ளை காளியம்பிகாயை நமோ நமஹ. எல்லா தீர்த்தமும் ஒன்னா சேர்த்து வச்சு மொத்தமா எல்லாருக்கும் தெளிச்சிருங்க. அடுத்ததாக பெரிய கருப்பண்ண சுவாமி பொன்றாக்கு தெய்வத்தினுடைய மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது. ஓம் ஹரஹர நம சிவாயாயம் யமஸ்வரூபாய ரங்கநங்கதீராய கம் கிருஷ்ணபுத்திராய மகாகால கருப்பண்ண சுவாமினே நமஹ. பொன்றாக்கு தேவதாயை நமோ நமஹ. அங்கமுத்தம்மனுக்கு மகா கும்பாபிஷேகமானது நடைபெறுகின்றது. ஓம் மங்களே மங்களாதாரே மங்கள்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஜி. அண்ணா கீழே விழுந்த பிறகு எடுக்கணும், அபிஷேகம் ஆகணும், சாமிக்கு அபிஷேகம் பிறகு எடுக்கணும். ஆமா. மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஜி மாங்கல்யம் தேகிமே சதா.
சார், மணி சொல்றேன். சாட்டி எடுத்தாருமா? சாட்டி எடுத்தாரு உங்களுக்கு. மணி சொல்றேன். கூட்டத்தில் இருக்கும்போது பனியன் நாங்களே பனியன் போடாம
சர்வஸ்யாப்தேதனாம் சர்வம் தேதி. அடுத்ததாக மரத்தி மகள் அம்பாளுக்கு மகா கும்பாபிஷேகமானது நடைபெறுகின்றது. பண்றாங்கல்ல, பண்ண பண்ண கொண்டு போயிரு. கீழே கும்பாபிஷேகம் சாமிக்கு ஆன பிறகு தீர்த்தத்தை வாங்கிருங்கம்மா. மேல பண்ணும்போதே வாங்காதீங்க. சர்வஸ்யாப்தி சர்வத்தேனாப்ன சர்வம் ஜெயதி. ஜாதவேததே சுனவா மதோ மமராதீயதோ நிதஹ திவேதஹ. சனப்பைதே துர்காணி விஸ்வா நாரே வசிந்தம் துரிதா ஜக்னிஹி. தாம் அக்னிவர்ணாம் தவசாம் ஜுலந்திம் வைரோஜின் கர்மபடே துஷ்டாம். துர்காம் தேவீகும் சரணமஹம் பிரபத்யே சுதர சிதரதே நமः. அக்னே த்வம் பாரயானவ்யோ அஸ்மான் சுத்திபிரே துர்கா விஸ்வாஹா. பூச்ச பிரத்தீபகுலான குருதீபபாதோகா யதனயாய ஹன்யோः. விஸ்வானி நோ துர்கா ஜாதவேத சிந்தன்னுனாவாதுரிராஜ பரிதி. அக்னே அத்ருவன்மனசா கிருணானோ ஆஸ்மாகம் கோட்டி விததனூனாம். சாமி பேரு ஸ்ரீ சித்தங்காத்தான் சுவாமிக்கு தற்பொழுது மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது. சனப்பரிஷ துர்கா விஸ்வா க்ஷாம தேவோ அதிதுர்கா சக்ரிஹி பிரத்னோஜீகமீட்யோ அத்வரேஷு தனாத்த ஹோதானவ்யஸ்வஸ்தி சாஞ்சா ஆப்னேதர் பவ்யப்ரயஸ்வஸ்மவ்யன்னதோ பகமாய தஸ்வா கோவேதிஷ்டமைதோதிஷ்டம் நவேந்திர விஷ்ணாரனுசஞ்சரேம நாகஸ்ய விட்டவிதம் பதானோ வைஷ்ணவீம் லோக இகமாதயந்தாம். அடுத்ததாக அரசடியான் சுவாமி ராமாயம்மன் சன்னதியில் மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது. அரசடியான் சுவாமி ராமாயம்மன். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். கணாம்பிகாயை வித்மகே மகாதவாயை தீமகி தன்னோ கௌரி பிரச்சோதயாத். ஆஞ்சநேய சுவாமிக்கு அடுத்ததாக மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி கருப்பண்ண சுவாமி சன்னதியில் மகா கும்பாபிஷேகமாக நடைபெறுகின்றது. சப்பானி கருப்பண்ண சுவாமி சன்னதியில் மகா கும்பாபிஷேகம். ஐயா, செல்போன் எடுத்துருங்க, ஈரம் பற்றாம.
ஓம் சொல்லிட்டேன். சப்பானி கருப்பண சுவாமி சன்னதியில் மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது. ஓம் சோமோ வா ஏதஸ்ய ராஜ்யமாதத்தேயோ ராஜாதன் ராஜ்யோ வா சோமேன இரதே தேவஸ்வாமீனாய் சமீபம் பவந்தி ஏதா விஷ்ணோ வை தேவானாகுமுதவா. கொஞ்சம் போய்க்கிறேன். தொடர்ச்சியாக அண்ணா எப்படி வந்துரு. அண்ணா இந்த பக்கம் வா. அண்ணா இப்படி வா. குலதெய்வம் சன்னதியில் மகா கும்பாபிஷேகமாக நடைபெறுகின்றது. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாத்ரிகாலாய காலாத்ரிருத்ராய இருளப்ப சுவாமி மகா கும்பாபிஷேகமாக நடைபெறுகிறது. இருளப்ப சுவாமி மகா கும்பாபிஷேகம்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ தம்பி வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
சொந்த இடம் இல்ல இல்ல, இது சொந்த ஊர். அதான் அந்த முத்தூர்ல நம்ம.
மக்களுக்கு
அடுத்ததாக உரும கருப்பண்ண சுவாமி, உரும கருப்பண்ண சுவாமி, உரும கருப்பண்ண சுவாமி ராக்கச்சி அம்பாள் இரு தெய்வங்கள் அமைந்துள்ள சன்னதியில் மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகின்றது. ஓம் ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் மதுரம் ரத்னஸ்ருஜாம் சந்திராம் ஹிரண்மயம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மகாமஹ காமாவம ஜானவேதோ லக்ஷ்மீமாம் அபினீ யஸ்யாம் ஹிரண்யம் விந்தேயம் காமஸ்வம் புருஷானகம் சர்வபூராதமஸ்ய அக்னிநாத பிரபோதினி.